ஃபெமிலியர் ஃபேஸ் தான் இருந்தாலும் நீங்க மக்களுக்கு உங்கள் கட்சி சார்பா என்னென்ன செஞ்சிருக்கீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா. நான் வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் போட்டிட்டாங்க. விஜய் மக்களுக்கு சார்பாக 120 பேர், 129 பேர் போட்டிட்டாங்க. அதுல 129 பேர் வென்றிருக்காங்க. போட்டிட்டு அதிகபட்சமான நம்பரு. வெற்றி பெற்றவங்க வந்து அண்ணன் கூப்பிட்டு நேர்ல வந்து பாராட்டி ஒரு போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டாங்க. அது வந்து அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு. சரி, நம்மளும் நிப்போம், நம்ம மக்களுக்காக நிறைய விஷயங்கள் அங்க செஞ்சுட்டு இருக்கோம். சிறு வயதுல இருந்து மக்கள் இயக்கத்துல நாங்க வந்து பல முகாம்கள், கண் சிகிச்சை முகாமா இருக்கட்டும், ரத்த தான முகாமா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நோட்டு புக்கு, குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வழங்குறது, தளபதி அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு இனிப்புகள் வழங்குறது போன்ற மக்கள் இயக்க சார்பா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். தஞ்சாவூர்ல நீண்ட காலமா தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் விஜய் சரவணன் தலைமையில 7 வருடமா விலையில்லா விருந்தகம் நடத்திட்டு இருக்கோம். மக்கள், ஏழை எளிய மக்கள் இன்னைக்கும் போனீங்கன்னா இன்னைக்கு கூட மத்தியானம் சாப்பிடலாம் உங்களுக்கு. நானே என்ன 2-3 டைம்ல போனேன் அப்படின்னா மக்களோட மக்களா வந்து அந்த உணவை வாங்கி நான் சாப்பிடுவேன். அவ்வளவு பிரமாதமா இருக்கும். அது 7 வருஷமா அண்ணன் வந்து அவங்களோட நிலைப்பாடு தவறாம, நிலை தவறாம 7 வருஷம் கண்டினியூவா வந்து இது 7வது வருஷம் துவக்க விழா, 2-3 நாளைக்கு முன்னாடி தான் துவக்க விழா நடந்துச்சு. நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எங்க மாநகர செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து வாரம் ஒரு முறை ஒரு குடும்பம், கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு ஒரு அரிசி மூட்டை, அவங்களுக்கு காய்கறி, அவங்களுக்கு தேவையான மல்லிகை ஜாமான் அப்படின்னு வாரம் வாரம் வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
Super super super. ம்
அதே மாதிரி விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும்போது வாரம் வாரம் முட்டைப்பால் ரொட்டி திட்டம் கொடுத்துட்டு இருக்கோம் சின்ன சிறு வயது குழந்தைங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். சரி,
அது மாதிரி எண்ணற்ற திட்டங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு பேரிடர் காலங்கள் வந்துச்சு அப்படின்னா அண்ணன் வலியுறுத்தல் படி எல்லா இடத்துலயுமே எங்களால முடிஞ்ச நிவாரண தொகைகள் வச்சு எங்களால என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ, பொருட்களா இருக்கட்டும், அவங்களுக்கு உணவுப் பொருட்களா இருக்கட்டும், செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கும். மக்களோட மக்களா நின்று களத்துல நின்று போராடிட்டு இருக்கோம். மக்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், மக்களுக்கான முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதுல இருக்கும்.
சூப்பர் சூப்பர்.
அது எதன் அடிப்படையில மாறும் அப்படின்னா இது வந்து நல்ல ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. நாங்க வந்து நல்லது செய்ய தான் வந்திருக்கோம். ஒரு முகாமா இருக்கட்டும், ஒரு நான் வந்து ஒரு கண் சிகிச்சை முகாம் நடத்தினேன்.
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடியே நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா, கண்டிப்பா அந்த மாதிரி. ஏன்னா நான் ஒரு முகாம் நடத்தினேன். முகாம் நடத்தி முடிச்சு ஒரு 6 மாசம் கழிச்சு நான் ஒரு எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணி ஒரு கேண்டிடேட்டா மக்களை சந்திக்க போகும்போது மக்கள் சொல்றாங்க, தம்பி உன்னோட கண் சிகிச்சை முகாம்ல தான் என் கண்ணு சரியானுச்சு தம்பி, உன்னை நான் மறக்க மாட்டேன். ஒரு பாட்டியம்மா சொல்றாங்க. ஒரு யங்ஸ்டர் ஒரு 35 இயர்ஸ் ஓல்டா இருக்கும், அவங்களுக்கு வந்து கண் பார்வை குறைகளா இருக்கும், போய் செக் பண்ண முடியாது. இது வந்து ஒரு இலவச முகாமா இருந்துச்சு அப்படின்னா மக்கள் பயன்படும் வகையில இருக்கும் அப்படின்னு தான் என்ன ஓட்டத்துலதான் என்னோட தம்பிகளோட சார்ந்து மக்கள் இயக்கத்தோட ஆதரவோட அன்னைக்கு நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண் சிகிச்சை முகாம் பண்ணோம்.
Super super super.
அதுல வந்து என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னா அன்னைக்கு வந்து கண் சிகிச்சை செய்யப்பட்டு எல்லாரும் கண்ணாடி இலவசமா கொடுத்தோம். அன்னைக்கு ஒரு 100 நபர்களுக்கு எங்களால முடிஞ்ச ஒரு விஷயம்.
எந்த இடத்துல?
லட்சுமி நாராயண தொடக்கப்பள்ளியில பண்ணோம் நம்ம. அது 19வது வட்டத்துக்கு உட்பட்ட தொடக்கப்பள்ளி அது. அங்க பண்ணியிருந்தோம். அங்க நல்லா வரவேற்பு இருந்துச்சு. எங்க தம்பிகளோட ஆதரவோட நல்லா ஒரு நீட்டான ஒரு இது நாங்க அன்னைக்கே பண்ணிட்டோம்.
சூப்பர்.
அது மாதிரி ரத்த தான முகாம் வந்து வருஷம் வருஷம் தளபதி மேல ஈடுபாடா இருக்கிறவங்க வந்து ரத்த தான முகாம் கொடுப்பாங்க. இருக்கப்பட்டவங்க மக்களுக்கான உணவுகள் அளிக்கிறதாகட்டும். இந்த நான் சொல்லிட்டேனே உங்களுக்கு 7 வருஷமா வந்து விலையில்லா விரதங்க செஞ்சிருக்கோம். அதுவே சாட்சி மக்கள் பணிக்கு, வேற ஒரு இதே கிடையாது.
நல்லது நல்லது நல்லது.